அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். Batticaloa Tamil Samayalல இன்றைக்கி நாங்கள் பார்க்க இருக்கிறது பன்னீர் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பாலில் நாங்கள் பன்னீர் செய்ய போகிறோம். பசும்பாலாக இருக்கலாம் அல்லது எருமை பாலாக இருக்கலாம், ஏதாவது ரெண்டு பால் இருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி பாலை வச்சு எப்படி நாங்கள் பன்னீர் செய்கிறதுன்னு சொல்லி வாங்க பார்ப்போம். நான் பன்னீர் செய்கிறதுக்கு 6 லிட்டர் பால் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ 6 லிட்டர் பாலையும் நாங்கள் காய்ச்ச வேணும். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பெரிய சட்டி எடுத்து சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். சட்டி சூடாகினதுமே என்னுடைய பாலை நான் சேர்க்குறேன். கிட்டத்தட்ட 6 லிட்டர் பாலையும் நம்ம அதில் சேர்த்தாச்சு. பால் வந்து பசும் பாலாக இருந்தால் அந்த திக்னஸ் வந்து குறைவாக இருக்கும். அதனால் எங்களுக்கு பன்னீர் வந்து கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். இப்போ இலங்கை இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு எருமை மாட்டிலிருந்து கறக்கிற பால் கிடைக்கும். அப்படி பால் எடுக்கும்போது கொஞ்சம் அதிகமான பன்னீர் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் வந்து இங்கே உள்ள பால் தான் வாங்கினேன். அது 100க்கு 100% கொழுப்பு உள்ள பாலாக தான் நான் வாங்கியிருக்கிறேன். இப்போ சில நேரம் கொழுப்பு எடுத்துட்டு பால் வச்சுருப்பாங்க. அந்த பால் வந்து நமக்கு அவ்வளோ அதிகமான பன்னீர் கிடைக்காது. ஆகவே பால் வாங்கும்போது கொலஸ்ட்ரால், கொழுப்பு இதெல்லாம் அகற்றாத ஒரு பாலாக இருந்தால் நல்லது. இப்போ நான் பாலை வந்து காய்ச்சுறேன். பால் வந்து இப்போ ஒரு 15-20 நிமிஷமாக நான் இந்த மாதிரி பாலை காய்ச்சி கொண்டே இருக்கிறேன். ஏன்னா அடி பிடிக்க விடக்கூடாது. அடி பிடிச்சா நம்மளோட பன்னீரில் வந்து அந்த அடி பிடிக்கிறது தெரியும். ஆகவே அடி பிடிக்காமல் பாலை நல்லா கிளறி கொடுக்கணும், கொஞ்சம் ஆற்றி கொடுக்கணும். இப்போ பால் வச்சு ஒரு 25 நிமிஷம் ஆயிட்டு பால் நல்லா கொதிச்சுட்டு இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்ணிவிட்டு தேசி புளி அல்லது எலுமிச்சம் புளி வந்து ஒரு 10 காய் வந்து புளிஞ்செடுத்துருக்கிறேன். இப்போ புளிஞ்செடுத்துருக்கிற அந்த தேசி புளி அல்லது லெமன் ஜூஸை வந்து நான் இதில் சேர்க்க போகிறேன். லெமன் ஜூஸை நம்ம இதில் சேர்க்கும்போது பால் வந்து திரஞ்சு வரும், அந்த மாதிரி திரி திரியாக வரும். இப்போ இந்த 6 லிட்டர் பாலுக்கும் 10 லெமன் புளிஞ்சு ஊற்றின புளி போதாது. மறுபடியும் நான் 10 லெமன் வந்து புளிஞ்சு ஊற்ற போகிறேன். சிலர் வந்து விநாகிரி ஊற்றுவாங்க. ஆனால் விநாகிரி ஊற்றுனா நம்மளுடைய பன்னீர் வந்து சாஃப்டாகும், ஆனால் ஒரு மணம் ஒன்று இருக்கும். சிலருக்கு அது பிடிக்காது. இப்போ பாலை அப்படியே நாங்கள் ஆற விடணும். பால் அப்படியே ஆறிட்டே இருக்கும்போது தான் இந்த மாதிரி திரி திரியாக பால் திரஞ்சு வரும்.
நான் அப்படியே பாலை ஒரு 15 நிமிஷமாக அப்படியே நான் சட்டியோடய வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா திரஞ்சி நம்மளோட பன்னீர் வந்து வெளியே திரி திரியாக இருக்கிறதான் பன்னீர். இப்போ இதை நாங்கள் வந்து நல்லா வடிகட்டி எடுக்க வேணும். இப்போ திரஞ்சிருக்கிற பாலை நாங்கள் வடிகட்டி பன்னீரை தனியாக அந்த தண்ணியை தனியாக பிரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய பாத்திரம் வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே ஒரு தட்டு வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு துணி, வெள்ளை துணி நான் போடுறேன். அதாவது தண்ணி வடிகிறதுக்கு நீங்கள் என்ன துணியன்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஒரு துணி யூஸ் பண்ணுறேன். இப்போது இந்த திரஞ்சிருக்கிற எல்லா பாலையும் நாங்கள் எடுத்து இதில் ஊற்றுவோம். இப்போ தண்ணி வடிஞ்சு போயிடும். இந்த திரி திரியாக இந்த மிதந்து இருக்கிறது தான், இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது தான் கடைசியில் பன்னீராக மாறப்போகுது. இப்போ அதனால் நான் எல்லாத்தையும் அள்ளி ஊற்றுறேன். இப்போ கொஞ்சம் அகப்பையால் கிண்டி விடும்போது அந்த தண்ணியெல்லாம் கீழே இறங்கிரும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா இறங்கி கொண்டிருக்கு. இப்போ இந்த மாதிரி தான் எங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாங்கள் இதில் வந்து நம்ம தேசி புளி ஊற்றுனதுனால கொஞ்சம் அந்த புளிப்பு தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா 2-3 தடவை தண்ணி, நார்மல் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் அலசி அதை கழுவும் போது அதில் இருக்கிற அந்த புளிப்பு தன்மையெல்லாம் போயிடும். இப்போ அதை நாங்கள் மறுபடியும் வடிக்க போகிறோம். அதுக்கு இன்னொரு துணி, நல்லா பட்டு துணியாக போட்டிருக்கிறேன். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா ஒரு சின்ன வடி ஒன்று எடுத்து தண்ணி அதிகமாக வராமல் பன்னீரை மட்டும் நல்லா வடித்து இதில் நான் சேர்க்குறேன். இந்த மாதிரி ஒரு தட்டு அந்த வடி இருந்தால் நீங்கள் கூட வடித்து எடுக்கலாம். ஏன்னா ரொம்ப நேரம் நமக்கு பிடிக்காது. அந்த மாதிரி வடியில் வடிக்கும்போது வடித்து எடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ எல்லா பன்னீரையும் நான் வடிச்சிட்டேன். இப்போ இந்த துணியில் ஒரு முடிச்சு மாதிரி கட்டி அது உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுக்கணும். அதில் தண்ணி இருக்கக்கூடாது, ஃபுல்லாக தண்ணி வெளியே வந்துடணும். இப்போ அந்தளவுக்கு டைட்டாக நம்ம புழிஞ்சு எடுக்கலாம். இப்போ நான் என்னுடைய பிளத்துக்கு புழிஞ்சி அதில் இருந்த தண்ணியெல்லாம் நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ நான் என்னென்னா இன்னொரு வேலை செய்ய போகிறேன். இப்போ நான் என்னுடைய பிளனுக்கு அதில் இருந்த தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்துட்டேன். ஆனால் பன்னீருக்குள்ளே தண்ணி இருக்குது. இப்போது பாறை மேற்றி வச்சா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்காக கீழே ஒரு மரக்கட்டை, மேலே ஒரு மரக்கட்டை வச்சு மேலே உரலை பாறை மேற்றி வச்சுருக்கிறேன். இப்படி ஒரு 3 மணி நேரம் நான் வச்சுருக்கிறேன். இப்போ பன்னீர்லேருந்து எல்லா தண்ணியும் வடிஞ்சிட்டு நான் இந்த மாதிரி ஒரு 4 மணி நேரம் வச்சுருந்தேன். நான் இப்போ எல்லா தண்ணியும் போய் நல்லா கட்டியாக வந்திருக்குது. இப்போ இதை நாங்கள் வெளியே எடுப்போம். துணியை விட்டு முதல்ல வெளியே எடுப்போம். பாருங்கள், அப்படியே நாங்கள் சுற்றி கட்டி வச்ச மாதிரியே அந்த பன்னீர் அப்படியே இருக்குது. இப்போ நாங்கள் இதை வெளியே எடுத்துட்டு இப்போ நாங்கள் 6 லிட்டர் பால் தான் இந்த பன்னீர் செய்தது. இப்போ இது எவ்வளவு நிறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறுத்து பார்க்கலாம்.
978 கிராம் இருக்குது. கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு கிட்ட வந்திருக்கு. நாங்கள் பால் எப்படி எடுக்கிறோமோ அந்த பாலை பொறுத்து தான் எங்களோட பன்னீர் கிடைக்கிற அளவும் அப்படித்தான் இருக்குது. இப்போ எனக்கு தேவையான அளவுக்கு துண்டுகளாக நான் வெட்டி எடுக்க போகிறேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படி நாங்களோட துண்டுகளாக வெட்டி நாங்கள் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்தில் கூட நீங்கள் வெட்டி எடுக்கலாம். நான் இப்போவே துண்டு துண்டாக வெட்டி எடுத்துட்டு நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். வீட்டில் செஞ்ச பன்னீர் ரெடி. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி பன்னீர் செய்து பார்க்கலாம். இன்னொரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். பாய்.